அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 2 முதன்மை தேர்வு மாணவர்களுக்கான வழக்கின் தற்போதைய நிலை மற்றும் அறவழி போராட்டம் தொடர்பாக. ஸோ இதுக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து 2019 எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றாங்க. 2020-21 கொரோனா வந்துருச்சு. 22 ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதுறாங்க, 23 மெயின் எக்ஸாமினேஷன் எழுதுறாங்க, 24 ஃபைனல் ரிசல்ட்ஸ். ஸோ 5 வருடங்கள் இதற்காக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல ஸ்டூடெண்ட்ஸு, திறமையான ஸ்டூடெண்ட்ஸு. அவங்களுக்கு குறைஞ்சது ஒரு 4 கேள்விக்கு 0 மதிப்பெண் போட்டு அவங்களை வெளியே அனுப்பிட்டீங்க. வெறும் 0.5, 0.25 ஒரு மார்க்ல வேலை கிடைக்காம போனவங்க ஆயிரக்கணக்கான பேர். அவர்களுக்கு பதிலாக திறமையானவர்கள் வெளியே அனுப்பிவிட்டு திறமையானவர்களுக்கு 0 மதிப்பெண் வழங்கிவிட்டு யாரை நீங்க அரசாங்க உத்தியோகத்தில் உட்கார வச்சிருக்கீங்க தெரியல டிஎன்பிஎஸ்சி. ஸோ உண்மையான நேர்மையான திறமையான நிர்வாகம் நடக்கணும் அப்படின்னா உண்மையான நேர்மையான திறமையான மாணவர்கள் உள்வர வேண்டும். அவர்களை 0 மதிப்பெண் கொடுத்து வெளியே அனுப்பியதுக்கு காரணம் என்னங்கிறது டிஎன்பிஎஸ்சி இது வரைக்கும் சொல்லல. ஒரு கொஸ்டினுக்கு வழங்கினா பரவாயில்ல, பல கொஸ்டினுக்கு வழங்கியிருக்கிறீங்க. பர்பஸா இவங்களை வெளியே அனுப்பணும்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே, அதுக்கு அவங்க பதில் சொல்லணும். எதுக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு TV channel, Thanthi TV channel, பல மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, எல்லாரும் வாட்ச் பண்ணக்கூடிய ஒரு சேனல். அந்த டிவியில பிரேக்கிங்ல ஒரு 3 முறை இந்த நியூஸ் கொடுத்துருக்காங்க. அதை கூடவா யாரும் இன்னும் பார்க்கல, டிஎன்பிஎஸ்சி சேர்மன் பார்க்கல. ஸோ யார் எப்படி போனா என்ன வேணாலும் நடக்கட்டும், நாங்க வந்து ஏதோ யாருக்காதுலேயே ஊதுன சங்கு மாதிரி நாங்கள் பாட்டு எதுவுமே கண்டுக்காம இருப்போம் அப்படிங்கிற போக்கு இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி சைட்ல இருந்து இதற்கு உரிய ஒரு விளக்கம் கொடுக்கவில்லை. ஸோ அடுத்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா அதை விட ஒரு முக்கியமான ஒரு சில சேனல்ஸ் எல்லாம் பேசியிருக்கிறோம். கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா கஷ்டப்பட்டு படிக்கிற மாணவர்கள் பாதிக்கப்படக்கூடாது. அதாவது ஒரு ஸ்டூடெண்ட் வர்றாங்க, நான் வந்து ஆதி திராவிடர் வகுப்பை சேர்ந்தவர், தமிழ் மீடியத்தில் படித்தவர், 3 வேளை சாப்பிட முடியாது, ஒரு வேளை தான் எங்கள் வீட்டில் சாப்பிட முடியும், அப்படி கஷ்டப்பட்டு படித்தேன், எனக்கு 0.5 மார்க்கில் வேலை போயிருச்சு, நான் வந்து அரியலூர்லேருந்து வரேன் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. இந்த மாதிரி அனைத்து கிராமங்கள்ல பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. ஸோ அவர்களுக்காக தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்யறோம். ஸோ இப்போ இந்த வழக்கு அப்படிங்கிறது டிஎன்பிஎஸ்சி சரியான பதில் சொல்லவில்லை அப்படிங்கிற காரணத்தினாலதான் நம்ம வந்து வழக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போறோம். எதுவுமே சட்டப்படி நடக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக. ஸோ நம்ம ஆன்சர் ஸ்கிரிப்ட் கேட்டிருந்தோம். ஒரு 88 பேர் இது வரைக்கும் அவருடைய ஆன்சர் ஸ்கிரிப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. எல்லாருக்குமே 0 மதிப்பெண் வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் நிறைய பேர் அனுப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த வழக்குக்காக வந்து பாத்தீங்கன்னா மினிமம் இந்த கேஸ் ஃபைல் பண்ணதுக்கு ஒரு 2000 அப்படிங்கிற ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். ஒரு 38 பேர் அனுப்பியிருக்கிறாங்க. இன்னும் 2 நாள் டைம் இருக்கு. ஸோ இந்த சாட்டர்டே சண்டே வந்து பாத்தீங்க அப்படின்னா மாணவர்கள் அனுப்பி அவர்களுடைய ஆன்சர் ஸ்கிரிப்ட், எந்த கொஸ்டினுக்கு 0 வழங்கப்பட்டிருக்கிறது, அந்த கொஸ்டின் அவங்க எப்படி ஆன்சர் பண்ணியிருக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தொகுக்கிறோம். அண்ட் நெக்ஸ்ட் வீக் வந்து பாத்தீங்கன்னா மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே இந்த 3 நாள்ல ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக வழக்கு பதியப்படும். ஸோ எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, இன்னும் வெயிட்டிங் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நம்ம டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கோம். அதுல வந்து நீங்க வந்து ஜாயின் பண்ணுங்க. அண்ட் யார் யார் உங்க ஆன்சர் ஸ்கிரிப்டை எங்களுடைய மெயில் ஐடிக்கு அனுப்பியிருக்கிறீங்க, யார் யார் பணம் பே பண்ணியிருக்கிறீங்க, அவங்க எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இன்டிமேஷன் கொடுத்துருங்க. ஸோ இதை வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாருடைய ஹால் டிக்கெட் நாங்கள் அடுத்து கேட்குறோம். மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டேக்குள்ள கண்டிப்பாக வழக்கு பதியப்படும். வழக்கு பதியப்படும் பொழுது இந்த சர்வீஸ் மேட்டர்ஸ் இதை விசாரிக்கக்கூடிய ஒரு ஜட்ஜ் ஒருத்தர் இருப்பாங்க. அவங்களுடைய நேச்சர் என்ன, அங்கேருந்து மேலே அப்பீல் போனால் என்ன பண்ணணும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணி தான் நம்ம இந்த இடத்துக்கு போகிறோம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரேயர் ரொம்ப முக்கியமாக வைக்கிறோம். நன்றாக எழுதியதற்கு 0 மதிப்பெண் வழங்குவது மிகவும் தவறு.
இது நிறைய பேர் சொல்றாங்க, அந்த டீச்சர் வந்து திருத்தின டீச்சர் தப்பு, திருத்தின டீச்சர்லாம் தப்பு கிடையாது. திருத்தின டீச்சர் தப்பு அப்படின்னா ஏதாவது 1-2 பேர் 0 மதிப்பெண் போட்டு போயிருப்பார். எல்லாருக்குமே 0 மதிப்பெண் போடுறாங்க அப்படிங்கும் பொழுது யாரோ ஒருவர் 0 மதிப்பெண் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லாம டீச்சர் செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு அவசியம் கிடையாது. ஸோ அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ரீகரெக்ஷன் பண்ணணும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரீகரெக்ஷன் பண்ணணும். ரீகரெக்ஷன் பண்ணி 20 மார்க் 30 மார்க் அதிகமாக வந்தால் தற்போதைய நிலவரப்படி அவர்களை விட 20-30 மதிப்பெண் அதிகமாக இருப்பவர்கள் எந்த பதவியில் இருக்கிறார்களோ, அவர்கள் சப் ரிஜிஸ்டரா இருக்கட்டும், முனிசிபல் கமிஷனரா இருக்கட்டும், ரெவன்யூ இன்ஸ்பெக்டரா இருக்கட்டும், எந்த பதவியில் இருக்கிறார்களோ அந்த பதவியை இந்த பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு வழங்க வேண்டும். ரீ கரெக்ஷன் அப்படின்னு சொல்லி வந்தா ரீ ரேங்கிங் வரும், ரீ ரேங்கிங் வந்தா ரீ இன்டர்வியூ வரும், ரீ இன்டர்வியூ வந்தா ரீ கவுன்சிலிங் வரும். அனைத்துமே நம்முடைய பிரேயரா நம்ம வந்து வைக்கிறோம். இதெல்லாம் சாத்தியமா சார் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்கலாம். சாத்தியம். இதே குரூப் 2ல அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து ஜூனியர் கோஆபரேட்டிவ் ஆடிட்டர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்ததுக்கு அப்புறம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ல அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லி 1000 காரணங்களை சொல்லி TNPSC appointment order திரும்ப வாங்கியிருக்கிறாங்க. 2 மாதங்களுக்கு முன்னால் நடைபெற்ற நிகழ்வு. ஸோ இப்போ இந்த 2 மாசத்துல பெருசா ஒன்றும் குழிப்பிடி போறது கிடையாது. அதனால இது சாத்தியம். இதே TNPSC appointment order கொடுத்து வேலையில ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி திரும்ப வாங்கியிருக்கிறாங்க. அந்த வரலாறு இங்க இருந்திருக்கு. அதே போல இப்ப சொல்றோம், அதாவது ரீ கரெக்ஷன், அதான் எங்களோட முக்கியமான ஒரு கோரிக்கை. ரீ கரெக்ஷன் வந்துச்சுன்னா ரேங்க் சிஸ்டம் மாறும், அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்டர்வியூ வைக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி கவுன்சில் எல்லாமே நடக்கும். இதுதான் நம்ம ஒரு முக்கியமான ஒரு பிரேயராக நம்ம வந்து சொல்றோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 3 மாசத்துக்குள்ள முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக 3 மாசத்துக்குள்ள அது முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் கேஸ் போட்டிருக்கிறாரு, அவர் தான் வேலைக்கு போவார். நியாயம் கிடைச்சதுன்னா அவர் தான் வேலைக்கு போவார், உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு வேணா நீங்கள் கேஸ் போடணும். நீதிமன்றத்தை பொறுத்தளவு யார் கதவை தட்டுகிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் கதவு திறக்கும். யார் கேஸ் போட்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்றோம், நீங்க வந்து பாதிக்கப்பட்டால் கண்டிப்பாக எங்கள்கிட்ட தான் வழக்கு போடணும் அவசியம் கிடையாது. நிறைய லாயர்ஸ் இருக்கிறாங்க, எங்க வேணாலும் பண்ணலாம். நாங்கள் ஒரு கூட்டு முயற்சியாக செய்கிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சிக்காக, டிஎன்பிஎஸ்சி மாணவர்களுக்காக நம்ம செய்கிறோம். அடுத்து இந்த அறவழி போராட்டம் தொடர்பாக அப்படிங்கிற ஒன்று சொல்லியிருக்கிறோம். இது எதற்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா, அரசாங்கத்திற்கு இந்த விஷயம் தெரியுமா அப்படிங்கிறது தெரியல. அதாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில அரசாங்கத்துக்கும் பொதுமக்களுக்கும் எந்த விஷயங்கள் நல்லா ரீச் ஆகுது அப்படின்னா, நம்முடைய நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் நடுவில் என்ன பிரச்சனை, இதுதான் பொதுமக்கள் உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. கங்குவா படம் ஓடிச்சா ஓடலையா, அதுதான் பொதுமக்கள் உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. பட் இப்படி ஒரு நிர்வாகத்தை சீர்குலைக்கிற ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குது, தெரியாம கூட நடந்தது. நம்ம அப்படியே வச்சுக்கிறோம், யாரையும் பழி சொல்ல தெரியாம கூட நடந்திருக்குது. ஸோ அதை மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் நம்ம தெரியப்படுத்த வேண்டும். எதற்காக சொல்றோம் அப்படின்னா, தற்போதைய முதல்வர் அவர்கள் TNPSC ஊழலை தடுப்பதற்காக ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்படும் என்று அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் கூறியிருக்கிறார். அந்த ஒரு நபர் கமிஷன் அமைப்பதற்கு உண்டான சரியான நேரம் இப்போது வந்துவிட்டது. ஸோ ஜஸ்ட் அவங்களுடைய காது வரைக்கும் இது போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அறவழி போராட்டம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முறையில் பெர்மிஷன் வாங்கி அரசாங்கத்திற்கு முறையாக அனுமதி பெற்று பாதிக்கப்பட்ட மாணவர்களை வைத்து சென்னையில ஒரு பெர்மிஷன் வாங்கி இதை வந்து பண்றோம். இது எதுக்காக பண்றோம் அப்படின்னா அரசாங்கத்தின் காதுகளுக்கு இந்த விஷயம் போய் சேரணும். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தொடர்பான விஷயங்களை எந்த தப்பு இல்லாம எழுதுனதுக்கே சீரோ போட்டிருக்கிறாங்க அப்படின்னா முதலமைச்சருக்கு இவங்க எந்த மரியாதை, எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்திருக்காரு, திருத்தின டீச்சர், பேப்பர் திருத்தின டீச்சர் முதலமைச்சருக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்திருக்கிறாருங்கிறது இதுல தெரியுது. அதுக்குண்டான எவிடன்ஸ் நம்ம காமிச்சோம். முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி உருவா திட்டம் எந்த ஊர்ல, எந்த ஸ்கூல்ல, எவ்வளவு பட்ஜெட்ல எல்லாம் அவ்வளோ டீட்டெயில் இருக்கிற 0 மார்க் போட்டிருக்கிறாங்க. அப்போ நீங்க யார முதலமைச்சரே நீங்க தப்பு சொல்றீங்களா, பேப்பர் திருத்தினவர்? ஸோ அந்த மாதிரி தான் அந்த மாதிரி கொஸ்டின் அரைஸ் ஆகுது. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஜெனரல் ஸ்டடிஸ் அப்படி பொது அறிவு பேப்பரை இங்கிலீஷ் எழுதியிருக்கிறார். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணும்பொழுது தமிழ்ல வந்திருக்குது. இதை விட கேவலம் வேற ஒண்ணுமே கிடையாது. இதை விட கேவலம் ஒண்ணும் கிடையாது. இங்கிலீஷ் எழுதினவருக்கு தமிழ்ல பேப்பர் வந்திருக்குது. இவர் 140 மார்க் எதிர்பார்த்துருக்க 70 மார்க் வந்திருக்குது. அப்ப அந்த 140 யாருக்கு போச்சு? இதான் எங்களுடைய கேள்வி. 140 மார்க் நீங்க யாருக்கு கொடுத்தீங்க? ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள். அதற்காக வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறவழி போராட்டம். இதற்குண்டான டேட்டு டைம் எல்லாமே அரசாங்கத்திடம் முழுமையாக அனுமதி பெற்று நிறைய பேர் சொல்றாங்க, அதாவது அது நம்ம போராட்டம் பண்ணனா நம்ம கண்ணு வச்சிருவாங்க நம்மள, அப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எத்தனையோ எனக்கு தெரிஞ்சு சீனியர்ஸ் நிறைய பேர் போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து இன்டர்வியூ போயிருக்கிறாங்க, இன்டர்வியூல ஃபர்ஸ்ட் லேப் வாங்கியிருக்கிறாங்க, வேலைக்கு போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா திருநங்கை ஸ்வப்னா அவர்கள் TNPSC group எதிராக வழக்கு போட்டாங்க. அதுக்கு அடுத்த குரூப் எல்லாம் அவங்க எந்த வேலைக்கு போனாங்க? உதவி ஆணையர், அசிஸ்டன்ட் கமிஷனர், கமர்ஷியல் டேக்ஸ் பதவிக்கு போனாங்க. அப்புறம் அவங்க சர்டிஃபிகேட் நிறைய இஷ்யூ அதெல்லாம் வேற. பட் போராட்ட நேரத்தில் நம்மளை கண் வச்சிருவாங்க அப்படி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அடுத்த டைம் எக்ஸாம் எழுதுங்க, அடுத்த டைம் இதே ஜீரோ வரும், அப்படியே உட்காந்துக்கோங்க. யாரும் எதுவும் கம்பல் பண்ணல. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஜீரோ கொடுத்ததுனால நம்ம சொல்றோம். ஒரு கெமிஸ்ட்ரி டீச்சர் கார்பன் புறவேற்றுமை வடிவம் சூப்பராக எழுதியிருக்கிறாங்க, அவங்களுக்கு 0 மார்க். ஒரு ஹிஸ்டரி இருக்கக்கூடிய ஒரு சார் யூபிஎஸ்சி ஹிஸ்டரி ஆப்ஷன், அவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிரபி ஆப்ஷன், அந்த மேடம்லாம் வந்து ஜாகிரபி ஆப்ஷன் 3 டைம் எழுதியிருக்கிறாங்க யூபிஎஸ்சி மெயின்ஸ். கோஸ்டல் ஜோன் பற்றி ஒரு கொஸ்டின் நீட்டாக டயக்ராம்லாம் போட்டு எத்தனை ஜோன் இருக்கு அப்படிங்கிற எல்லாம் கரெக்டாக எழுதியிருக்கிறாங்க, 0 மதிப்பெண். ஸோ அப்போ யாருக்கு நீங்கள் இந்த வேலையை கொடுத்துருக்கிறீங்க அப்படிங்கிறத எங்களுடைய கேள்வி. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நியாயமான முறையில் அமைதியான முறையில் அறவழி போராட்டம் அப்படிங்கிறத நம்ம ஒன்று சொல்கிறோம். நெக்ஸ்ட் வீக்கில் மோஸ்ட் ப்ராபபிளி எந்த டே அப்படிங்கிற நம்ம இன்ஃபார்ம் பண்ணுறோம். அரசாங்கத்தின் முறையாக அனுமதி பெற்று அமைதியான முறையில் இந்த விஷயம் அரசாங்கத்தின் காதுகளுக்கு போய் சேர வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக தான் நம்ம வந்து இந்த லைனை சேர்த்திருக்கமே தவிர வேற எந்த ரீசனும் கிடையாது. ஆனால் அதற்கு முன்னர் வழக்கு சட்டப்படி நாம் எது செய்யணும், சட்டப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் வழக்கு. எத்தனையோ முறை கேஸ் நடந்திருக்கு, ஜெயிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு ஓரமாக வந்துட்டு எவனா பேசிட்டு இருப்பான். அவன் பேச்செல்லாம் நம்பாதீங்க, அவன் பேச்செல்லாம் கேட்காதீங்க. அது வேற, இது வேற. இது வந்து TNPSC கொடுத்த ஆவணங்களின் அடிப்படையில் நம்ம வழக்கு பதிவு பண்றோம். 3 மாதத்திற்குள் உரிய நீதி நியாயம் கிடைக்கும். ரீகரெக்ஷன், மீண்டும் என்னுடைய பேப்பரை நீங்கள் ரீகரெக்ஷன் பண்ணணும். யாருக்கெல்லாம் 0 போட்டிருக்கீங்களோ 10 மார்க் 20 மார்க் அதிகமாக வரும்பொழுது என்ன போஸ்ட் நம்ம கிடைக்குமோ அந்த போஸ்ட் கொடுக்கணும். அப்போ ஏற்கனவே அந்த போஸ்ட் இருக்கிறவங்க என்ன ஆவாங்க, அதெல்லாம் TNPSC முடிவு பண்ண வேண்டிய வேலை. ஸோ இதுக்காக தான் நம்ம இந்த முன்னெடுப்பை இது பண்ணுறோம். இதில் வந்து நம்முடைய ரேடியன் ராஜபூபதி சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் தலைமையில தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம். இன்னும் நிறைய கோச்சிங் சென்டர் வச்சிருக்கிறவங்க, விருப்பப்படுறவங்க, தைரியம் இருக்கிறவங்க, கோச்சிங் சென்டர் வச்சிருக்கிற தைரியம் இருக்கிறவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. தைரியம் இல்லாதவங்களை பற்றி நம்ம பேசணும் அவசியம் கிடையாது. ஸோ நம்ம எதுக்காகனா மாணவர்களுக்காக முழுமையாக பண்ணுறோம். இன்னும் யாரெல்லாம் உங்களுடைய ஆன்சர் ஷீட் நீங்கள் அனுப்பணும்னு நினைக்கிறீங்களோ, நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்குறோம். அதில் உங்கள் ஆன்சர் ஷீட்டை நீங்கள் வந்து அனுப்புங்க. அண்ட் அதுக்குண்டான பேமெண்ட் சொல்லியிருக்கிறோம். எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி எங்கள் மெயில் ஐடிக்கு அனுப்புனீங்க அப்படின்னா நாளைக்கு நாங்கள் எல்லாத்தையுமே தொகுத்து திங்கள் செவ்வாய் புதனில் கண்டிப்பாக வழக்கு பதியப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.